வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். காவ்யா திரும்பி தன் வீட்டை நோக்கி நடந்தாள். அங்கு நின்று கொண்டு யாராவது இருக்கிறார்களா, எல்லாரும் தூங்கிவிட்டார்களா என்று நோட்டமிட்டாள். அனைவரும் விடிந்தால் கல்யாணம் என்பதால் சீக்கிரமே உறங்கிவிட்டனர். அசதியாக வேற இருந்தனர். அதனால் ஆழ்ந்த உறக்கத்திற்கு சென்று விட்டனர். எல்லோரும் தூங்கிவிட்டார்கள் என்று உறுதி செய்தவுடன் தலையில் ஒரு துணியை போட்டுக்கொண்டு கோவில் மண்டபத்தை நோக்கி நடக்க ஆரம்பித்தாள் காவ்யா. போகும்போது ஆயிரம் எண்ண ஓட்டங்கள் மனதில் ஓடின. ஆனால் இவ்வளவு பிரச்சனைக்கும் இடையில் அவளுக்கு ஒரே ஒரு நிம்மதி கிடைத்தது. இவனை அவமானப்படுத்தி ஊரை விட்டே அனுப்பி எங்கே இருக்கிறான் என்று கூட தெரியாமல் கஷ்டப்பட்டாள் அவள். நாளைக்கு இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிக்க போறோமே என்ற குற்ற உணர்ச்சி அவளுக்குள் இருந்தது. இன்று அதில் ஒரு 10% குற்ற உணர்ச்சி காணாமல் போய்விட்டது. இப்படி ஒரு அயோக்கியனை நினைத்தா நான் உருகினேன், இவன் திட்டமிட்டு என்னை பயன்படுத்தி இருக்கிறான் என்று நினைத்து கொண்டே நடந்தாள். கல் மண்டபமும் நெருங்கியது. அங்கு இருள் சூழ்ந்து ஒரே கும் இருட்டாக இருந்தது. அவள் முன்னும் பின்னும் திரும்பி பார்த்து கொண்டே போனாள். தெருவில் இருந்த நாய்களும் குரைத்தன. பயந்து போய்விட்டாள். கல் மண்டபத்தை நெருங்கினாள். அங்கு யாரும் இருப்பது போல் தெரியவில்லை. இருட்டு மட்டுமே இருந்தது. அவள் கண்ணில் யாரும் தென்படவில்லை. விடியும் வரை அங்கு அமர்ந்திருந்தாள். அவன் சொன்னது போல அங்கு வரவில்லை. உள்ளுக்குள் பயம் தொற்றிக் கொண்டது. என்ன நடந்திருக்கும்? இவன் என்ன செய்ய காத்துக்கிட்டு இருக்கான்? விடியும் நேரம் வந்துவிட்டது. இங்கு இருந்தால் நம்மை தேட ஆரம்பித்து விடுவார்களே. கடவுளே, எனக்கு நீதான் துணை செய்ய வேண்டும் என்று கடவுளை வேண்டிக் கொண்டு மறுபடியும் வீடு நோக்கி நடந்தாள். அப்போது வரை யாரும் எழுந்து கொள்ளவில்லை. கடவுளுக்கு நன்றி சொல்லிவிட்டு அவள் அறைக்கு செல்லும் போது மாதவனின் அப்பா எதிரில் வந்தார். என்னம்மா இந்த நேரத்துல இங்க நிக்கிற, தூங்கல நீ என்றார். இல்ல மாமா, ஒரே புழுக்கமா இருந்துச்சு, அதான் கொஞ்ச நேரம் வெளியில நின்றுட்டு வரேன். சரி சரி, போய் கொஞ்ச நேரம் தூங்குமா என்று சொல்லிவிட்டு சென்றார் அவர். காவியா தன் அறைக்கு சென்று படுத்து கொண்டாள். காலையில் அம்மா முதலில் எழுந்து கொண்டாள். நேராக காவியாவின் அறைக்குத்தான் வந்தாள். சீக்கிரம் குளிச்சுட்டு ரெடியாகுமா, மண்டபத்திற்கு போகணும் என்றாள். சரிம்மா, இதோ போகிறேன் என்று குரல் கொடுத்தபடி குளியல் அறைக்குள் சென்றாள் காவியா. குளித்து முடித்தவுடன் அலங்காரம் நடந்தது. ஆனால் அவள் முகத்தில் எந்த சந்தோஷமும் இல்லை. மனதில் அச்சம் தொற்றிக் கொண்டது. அவன் எங்கே போயிருப்பான், என்ன செய்ய திட்டமிடுகிறான் என்று ஒவ்வொரு நிமிடமும் திக் திக் நிமிடங்களாகவே இருந்தது அவளுக்கு. என்ன ஆனாலும் சமாளிக்கிற உறுதியை மட்டும் அவள் மனதில் எடுத்துக்கொண்டாள். நான் எந்த தவறும் செய்யவில்லை, அப்படி இருக்கும்போது நான் ஏன் பயப்பட வேண்டும் என்று ஒரு பக்கம் நினைத்தாலும் அதை யார் நம்புவார்கள்? அவன் என்ன செய்ய காத்திருக்கிறான் என்று நினைத்தாலே அவளுக்கு அடிவயிற்றுக்கும் தொண்டைக்கும் நடுவில் ஏதோ உருளுவது போல் இருந்தது. ஒரு வழியாக எல்லோரும் கிளம்பி மண்டபத்திற்கு வந்தனர். மாப்பிள்ளை அலங்காரம், பெண் அலங்காரம் எல்லாம் நடந்து கொண்டிருந்தது.
பெண்ணை அழைச்சிட்டு வாங்கோ என்றார் ஐயர். தலை குனிந்தபடி காவியா மணவரைக்கு வந்தாள். அங்கு சந்தோஷமான முகத்துடன் மாதவன் அவளுக்காக காத்து கொண்டிருந்தான். காவியா தலை குனிந்தபடி முகத்தில் எந்த ஒரு உணர்ச்சியும் காட்டிக்கொள்ளாமல் அவன் அருகில் வந்தமர்ந்தாள். மாதவன் காவியாவை திரும்பி பார்த்தான். காவியா கீழே தலை குனிந்தபடி அமர்ந்திருந்தாள். சில சம்பிரதாயங்களுக்கு பிறகு கெட்டிமேளம் கெட்டிமேளம் என்று கூறி தாலியை எடுத்து மாதவன் கையில் கொடுத்தார் ஐயர். தாலியை வாங்கி மாதவன் காவியாவின் கழுத்தில் கட்டினான். காவியா தலை குனிந்தபடி தாலியை வாங்கி கொண்டாள். அப்போதுதான் நடராஜனுக்கும் மனைவிக்கும் முகத்தில் மலர்ச்சி வந்தது. அப்பாடா என்றிருந்தது. தன் பெண்ணை ஒரு நல்லவனுக்கு கொடுத்து விட்டோம் என்ற சந்தோஷத்தில் ஆழ்ந்து போனார்கள். அடுத்து விருந்து உபசரிப்பு நடைபெற்றது. காவியாவிற்கு நெஞ்சம் படபடவென இருந்ததே தவிர அந்த கல்யாண உற்சாகத்தை அவளால் அனுபவிக்க முடியவில்லை. விருந்து உபசரிப்பு முடிந்து பெண்ணும் மாப்பிள்ளையும் மாதவன் வீட்டிற்கு புறப்பட தயாரானார்கள். புகுந்த வீட்டிற்கு முதல் முதலில் மகள் செல்கிறாள் என்று நடராஜனும் லக்ஷ்மியும் மகளையும் மருமகனையும் ஆசீர்வாதம் பண்ணி நிறைவான சீர்வரிசைகளுடன் அவர்கள் வீட்டிற்கு அனுப்பி வைத்தனர். வலது காலை எடுத்து வச்சு உள்ளவாமா என்று அழைத்து வந்தாள் சாந்தா. காவியாவும் தன் வலது காலை எடுத்து வைத்து உள்ளே வந்தாள். காவியா, பூஜை ரூம்ல விளக்கை ஏற்றுமா என்றாள் சாந்தா. விளக்கை பற்ற வைத்தாள் காவியா. வாமா, வந்து இப்படி உட்காரு, பாலும் பழமும் தருகிறேன். உறவினர்களும் சாந்தாவும் இணைந்து மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் பாலும் பழமும் கொடுத்தனர். மாதவன் எழுந்து, ரொம்ப டயர்டா இருக்கு, நான் கொஞ்ச நேரம் போய் ரெஸ்ட் எடுத்துட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு உள்ளே சென்றான். அண்ணி, நம்ம வீடு எப்படி இருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்றாள் கீதா. அம்மாக்கு அப்புறம் நீங்க தான் இங்க எல்லாமே என்றாள். சாந்தா முறைப்பது போல் கீதாவை பார்த்தாள். கீதா, அண்ணிய கூட்டிட்டு போடி, ரொம்ப டயர்டா இருக்கா, ட்ரெஸ் மாத்த வச்சு முகம் கை கால் கழுவி மறு அலங்காரம் பண்ணிட்டு இருக்க சொல்லு, சொந்த பந்தமெல்லாம் பார்க்க வருவாங்க என்றாள் சாந்தா. அண்ணி வாங்க, உங்க ரூமை காட்டுறேன் என்று கூட்டிக் கொண்டு சென்றாள் கீதா. இதுதான் நீ உங்க ரூம் எப்படி இருக்கு? நைட்டு அழகான ஒரு அலங்காரம் பண்ணி வைக்கிறேன், அப்போ பார்த்துட்டு நாளைக்கு சொல்லுங்க உங்க ரூம் எப்படி இருக்குன்னு என்றாள் கீதா. காவ்யா எந்த உணர்ச்சியும் முகத்தில் காட்டவில்லை. அவள் சொல்வதை கூட அவள் கவனித்தது போல் தெரியவில்லை. எதையோ பறி கொடுத்தவள் போல் அமைதியாக இருந்தாள். அவள் மனதிற்குள் அடுத்து என்ன நடக்கப் போகிறது? அவன் வருவானா? எதுவும் பிரச்சனையாயிடுமா? இந்த வாழ்க்கை பறிப்போய் விடுமா? நான் எந்த குற்றமும் செய்யாம இப்படி எல்லாருக்கும் தண்டனையை மட்டும் கொடுக்க போறேன் என்று யோசித்து கொண்டே இருந்தாள் காவ்யா ஒவ்வொரு நிமிடமும். மாதவன் குளித்து விட்டு வெளியே வந்தான். Hi Kavya, welcome to our room. போய் குளிச்சுட்டு வா காவ்யா, நான் வெளியில இருக்கேன் என்றான். காவ்யா போய் குளித்துவிட்டு உடைகளை மாற்றிக்கொண்டு வந்தாள். காலையில் வந்த உறவினர்கள் அனைவரும் ஏன் இந்த பொண்ணு பேசாம உம்முன்னு இருக்கு என்று துருவி துருவி கேட்டார்கள்.
அது அவ ஒரே பொண்ணு, செல்லமா வளர்ந்தவ, வீட்டை விட்டு எங்கேயும் போகாதவள். அவங்க அம்மா அப்பா விட்டு கூட எங்கேயும் போயிருக்க மாட்டா. இப்போ அப்பா அம்மாவை பிரிஞ்சு வந்ததும் ஒரு மாதிரி இருக்கு போல. பாவம், புது இடங்கிறதுனால வேற கொஞ்சம் கூச்சமா இருக்கும் போல. எல்லாரும் கேட்கிறார்கள், நிமிர்ந்து உட்கார்ந்து கொஞ்சம் சிரிச்சு பேசுமா காவியா என்றாள் சாந்தா. எல்லாருக்கும் சாப்பாடு செய்யணும், இன்னைக்கு புதுசா வந்த பொண்ணு தான் செய்யணும். நீ சமைப்பியா காவியா? செஞ்சிடுவியா எல்லாருக்கும்? இது வெறும் சம்பிரதாயம்தான், நீ அங்க வந்து நின்னா மட்டும் போதும், மற்றதை நான் பாத்துக்கிறேன். சமையல் வேலை முடிந்த பின்பு நீ போய் ரூம்ல ரெஸ்ட் எடு காவியா, இதுவும் உன் வீடு தான், நான் உன் அம்மா மாதிரி, கூச்சப்படக்கூடாது. உனக்கு என்ன வேணும்னாலும் எல்லாத்தையும் என்கிட்ட தயங்காமல் கேட்கலாம் என்றாள் சாந்தா. சுந்தரம் சாந்தா பேசுவதையே பார்த்து கொண்டிருந்தார். நீ அடி இப்படி பேசுவது என்பது போல். ஆகட்டும், மற்ற வேலையை பாருங்க. பரமா காவியா, காஃபி ஏதாச்சும் குடிக்கிறியா என்று கேட்டாள் சாந்தா. இல்லத்த, எதுவும் வேண்டாம் என்றாள் காவியா. இரவு சாப்பாடு ரெடியானது. நடராஜனும் மனைவியும் தனியாக அந்த வீட்டில் இருந்தனர். தன் மகள் ஓடியாடி பிறந்ததிலிருந்து வளர்ந்த வீடு. அவள் இல்லாமல் அந்த வீட்டில் இருக்கவே ரொம்ப வெறுமையாக இருந்தது அவர்களுக்கு. அவள் போய் இன்னும் ஒரு நாள் கூட முழுசா ஆகவில்லை. அதற்குள்ளேயுமே இப்படி வெறுமை ஆட்கொண்டது. இன்னும் போக போக நம்ம இங்க எப்படி இருக்க போகிறோம் என்றாள் லக்ஷ்மி. அவள் செஞ்சது தப்புதான், ஆனா அவ நம்மளை விட்டு பிரிய போகும் இந்த நேரத்துல ரொம்ப கடுமையா அவகிட்ட நடந்துக்கிட்டோம். அவ நம்ம பொண்ணுங்க, அவ மனசுல ஆசை இருந்தாலும் அவ அந்த ஆசைக்கு முக்கியத்துவம் கொடுக்கலையே. அப்பா அம்மா தான் முக்கியம்னு அவ ஆசையை தலைமுழுகிட்டு நம்ம சொன்னவனை தானே கட்டிட்டு போயிருக்கா. அப்படி நம்ம பொண்ணு நமக்கு மரியாதை கொடுக்கும்போது அவ மனசுக்கும் நம்ம மரியாதை கொடுத்துருக்கணும் தானே என்று அழுதாள் அவள். என்ன லட்சுமி பேசுற? அவ மனசுக்கு மரியாதை கொடுக்கறதுன்னா அந்த போலீஸ்காரனுக்கு அவளை கட்டி கொடுத்துருக்கலாம்னு நினைக்கிறியா நீ என்றார் நடராஜன். இல்லைங்க, நான் அப்படி சொல்லல. நம்ம கூட இருக்க போற அந்த கொஞ்ச நாள்ல அவளை கொஞ்சம் பாசமா கனிவோட நடத்தி இருக்கலாம். ஆனா அவ இந்த வீட்டை விட்டு போற நாள் வரைக்கும் அவளை பார்க்கும் போதெல்லாம் நீங்க சிடு சிடுன்னு தானே பேசுனீங்க. அவள் குற்ற உணர்ச்சியில் கூனி குறுகி போயிருப்பா. காவியா மனசு என்ன பாடுபட்டு இருக்கும், அதை தங்க சொன்னேன் என்றாள் லக்ஷ்மி. சரி லக்ஷ்மி, ஏதோ ஒரு மனக்கசப்புல அப்படியெல்லாம் நடந்துக்கிட்டேன். இனி நம்ம பொண்ணு நல்லா இருப்பாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இனி நம்ம அவகிட்ட அன்பா எப்பவும் போல நடந்துக்கிட்டா அவளும் நம்மளை புரிஞ்சுப்பா. நம்ம ஒன்றும் அவளை வெறுத்து ஒதுக்கலையே. அவ ஒரு தவறான வழியில போனா அது தவறுன்னு சொல்லி நல்ல வழியை காட்டுவது பெத்தவங்களோட கடமை தானே. கண்டிப்பா நம்ம பொண்ணு நம்மளை புரிஞ்சுக்குவா. நீ ஒன்றும் கவலைப்படாத. ஒரு வாரம் கழிச்சு நம்மளே போய் நேரா நம்ம பொண்ணு எப்படி அங்கே வாழ்றான்னு பார்க்கலாம். கண்ணை தொடச்சிக்கிட்டு வா, போய் சாப்பிடலாம் என்றார் நடராஜன். அவர் என்ன சமாதானம் சொல்லி இருந்தாலும் லட்சுமியின் மனம் கேட்கவில்லை. மகளை நினைத்து கவலைப்படதான் செய்தது. சாந்தா அனைவரையும் அழைத்து இரவு சாப்பாட்டை பரிமாறினாள். அனைவரும் சாப்பிட்டார்கள். அம்மா, இன்னைக்கு சாப்பாடு ரொம்ப அருமையா இருக்குமா. இப்படி ஒரு நல்ல சாப்பாட்டை நான் சாப்பிட்டதே இல்லை. யார் செஞ்சது என்றான் மாதவன்.
ஏண்டா மாதவா, இவ்வளவு நாள் என்ன தவிடையும் புண்ணாக்கையுமா சாப்பிட்ட? சாப்பாடு தானே சாப்பிட்ட? இன்னைக்கும் நானே தான் சமைச்சேன். காவியா கூட மாட எனக்கு உதவியா இருந்தா, அவ்வளவுதான். கல்யாணம் பண்ண உடனே தலைக்கால் புரியாதே உங்களுக்கெல்லாம் என்றாள் சாந்தா. கீதாவும் அப்பாவும் சிரித்தனர். காவியா தலை குனிந்தபடி சாப்பிட்டு கொண்டுதான் இருந்தாள். பசிக்காவிட்டாலும் சாப்பிட்டுத்தானே ஆகணும். அனைவரும் சாப்பிட்டு எழுந்து போக சாந்தா காவியாவை அழைத்தாள். இங்க பாருமா காவியா, இன்னைக்கு முகூர்த்தம் குறிச்சிருக்கு. இன்னைக்கு தான் உங்களுக்கு முதலிரவு. எங்க வீட்டுக்கு வந்துட்டல்ல, இனிமே நீ சந்தோஷமா இருக்கணும். சீக்கிரமே எனக்கு ஒரு நல்ல செய்தி சொல்லு. என் மகனோட பிள்ளையை தூக்கி கொஞ்சணுங்கிறது தான் என்னோட ரொம்ப நாள் ஆசை. அதனால எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் எனக்கு ஒரு பேரனோ பேத்தியோ பெத்து கொடுத்துடு. அதுக்கப்புறம் நீ என் பையனை முழுசா பார்த்துக்கோ. என் வாழ்க்கை என் பேர குழந்தைங்களோட தான் என்றாள் சாந்தா. காவியா அமைதியாக நின்றாள். என்ன காவியா, நான் என் ஆசையை பத்தி சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ அமைதியா நிக்கிற? 10 மாதத்துல உங்க பேர குழந்தை உங்க கையில இருக்கும் அத்தைன்னு அடிச்சு சொல்லு என்றாள் சாந்தா. காவியா சாந்தாவை பார்த்து சரிங்க அத்தை என்றாள். என்னம்மா சரிங்கிறத கூட சிரிச்சுக்கிட்டே சொல்லாம உருன்னு சொல்ற, இன்னும் அம்மா அப்பா ஞாபகமாவே இருக்கியா? அதெல்லாம் யோசிக்காத காவியா. பொண்ணா பிறந்துட்டாலே நம்ம வாழ்க்கையில பாதி அம்மா அப்பா வீட்லேயும் மீதி நம்மளை கல்யாணம் பண்ணி கொடுத்த வீட்லேயும் தான். இதெல்லாம் எல்லாருக்கும் வாழ்க்கையில வர விஷயம் தானே, எல்லா பெண்ணுக்கும் நடக்கிற விஷயம் தானே. உங்க அம்மாவும் அப்படித்தானே வந்திருப்பாங்க, நானும் அப்படித்தானே இருக்கேன். நாளைக்கு நம்ம கீதா கூட இன்னொரு வீட்டுக்கு போறவ தான். அதையே நினச்சிக்கிட்டு இருந்தா ஆகுமா? இன்னைக்கு உனக்கு முதலிரவுமா, சந்தோஷமா இரு. நீயும் சந்தோஷமா இருக்கணும், என் பிள்ளையையும் சந்தோஷமா பார்த்துக்கணும். என் பிள்ளை சந்தோஷம்தான் எனக்கு ரொம்ப முக்கியம், சொல்லிட்டேன் பார்த்துக்கோ என்று சொல்லிவிட்டு சிரித்தாள் சாந்தா. சரி சரி, நான் பேசிக்கிட்டே நிற்கிறேன், நீ போய் பூவெல்லாம் வாங்கி வச்சிருக்கேன், தலை நிறைய பூ வச்சுக்கோமா, குளிச்சுட்டு வேற புடவை கட்டிக்கோ என்றாள். ஏய் கீதா, இங்க வாடி, அங்க என்ன உட்காந்து டிவியே பார்த்துக்கிட்டு இருக்க, இங்க வா, உங்க அன்னிக்கு போய் சின்னதா ஒரு அலங்காரம் பண்ணிவிடு என்றாள் சாந்தா. ஏம்மா தூங்க போறதுக்கு எதுக்கு மேக்கப் பண்ணணும் என்று நக்கலாக சிரித்தாள் கீதா. ரொம்ப பேசாம போய் சொன்னதை செய், வர வர வாய் ரொம்ப நீளமா தான் போகுது உனக்கு என்றாள் சாந்தா. இவர்கள் என்னதான் பேசினாலும் காவியாவிடமிருந்து எந்த ஒரு பதிலும் இல்லை. அவள் என்ன ஓட்டம் வேறு எங்கோ இருந்தது. இதில் முதலிரவுக்கு அவள் எப்படி ரெடியாக இருப்பாள்? பொறுத்திருந்து நாளை பார்ப்போம் காவியாவின் நிலை என்னவென்று. நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் அன்பையும் ஆதரவையும் எப்பொழுதும் எனக்கு கொடுங்கள்.